சின்னஞ்சிறு கூட்டுக்குள்ள சொர்க்கம் இருக்கு. அட சின்ன சின்ன அன்பில் தானே ஜீவன் என்னும் இருக்கு. பட்டாம்பூச்சி கூட்டத்துக்கு பட்டாயதுக்கு? அட பாசம் மட்டும் போதும் கண்ணே, காசு பணம் என்னத்துக்கு?
ஹாய், ஹலோ, வணக்கம். உங்கள் Ramyoga மகிழன்.
இன்னைக்கு வீடியோ பார்க்க போறோம் அப்படின்னா, நிறைய பேர் எப்பக்கா போடுவீங்க இந்த வீடியோ, இந்த வட்டம் பண்ணலையா அப்படின்னு கேட்டுட்டே இருந்தீங்க. என்ன வீடியோ அப்படின்னா, எங்க மூணு பேத்துக்கும் மூணு பெண் குழந்தைகளுக்கும் சரிக்கு சமமாக தீபாவளி சீரு.
சீர்.
எங்களுக்கு வந்து எப்பயுமே எங்க அம்மா எவ்வளவு கஷ்டத்துல இருந்தாலுமே எல்லாத்துக்கும் ட்ரெஸ் எடுத்து கொடுத்துருவாங்க. அதே மாதிரி
இந்த வாட்டி வந்து எக்ஸ்ட்ரா வந்து பணம் கொடுத்துருக்காங்க.
சட்டை, பணம் கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாம, ஏன்னா அப்பாவுக்கு வந்துட்டு கொஞ்சம் வேலை நல்லா இருந்துச்சு, அதனால கொஞ்சம் பணம் கொடுத்தாங்க. எப்பயுமே தீபாவளிக்கு நான் காசு கேட்க மாட்டேன். போன வட்டம் வச்சு கொடுத்து திருப்பி எங்க அப்பாட்டே நான் வேணாம்ப்பா, இந்த பண்ணியே வச்சுக்கோப்பா, தீபாவளி செலவா என்னோட காசை வச்சுக்கோப்பா அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டு, இந்த வட்டம் எங்க அப்பா அம்மா எனக்கு காசு கொடுத்தாங்க.
கொடுத்தாச்சு.
அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா ஸ்வீட் பாக்ஸ் அது இதுன்னு எல்லாமே வாங்கி வச்சிருந்தாங்க. எல்லாமே சந்தோஷமா இருந்துச்சு. கொஞ்சமா இருந்தாலும் எங்களுக்கு நிறைய தான். எங்களுக்கு ஒரு 10 ரூபா கொடுத்தாலுமே எங்க அம்மா அப்பா கொடுத்தாங்க அப்படின்னாலுமே அது பெருமை தானே. நம்ம அப்பாவா இருந்தாலும் சரி, அத்தை மாமாவா இருந்தாலும் சரி, யார் கொடுத்தாலுமே சின்ன பொருளா இருந்தாலுமே நமக்கு பெருசா தான் தெரியும். அந்த மாதிரி ரொம்ப ரொம்ப ஹாப்பியா இருந்துச்சு. எல்லாருமே பார்த்தீங்கன்னா தீபாவளி சீருக்கு வந்து வெளியூர்ல இருந்தெல்லாம் அம்மா அப்பா வந்து வீட்டுக்கு வந்ததெல்லாம் செம்ம மூமெண்ட்டா இருக்கும். ரொம்ப ஹாப்பியா இருக்கும். ஓகே, எல்லாருமே வீடியோ ஃபுல்லா பாருங்க. அது மட்டும் இல்லாம அடுத்தது நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் எல்லாமே வந்துட்டே இருக்கு. நாளைக்கு ஒரு இன்ட்ரெஸ்டிங் வீடியோ வருது, நாளை கழிச்சு ஒரு இன்ட்ரெஸ்டிங் வீடியோ அப்படின்னு வரிசையா வீடியோவா வரும். மிஸ் பண்ணாம பாருங்க. நம்ம சேனல்ல புதுசா ஆயிடுச்சு பாத்தீங்கன்னா பெல் ஐக்கான வீடியோக்குள்ள
சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, கிளிக் பண்ணிக்கங்க. போலாம்.
ஆரம்பிக்கலாங்களா?
காலம் கடந்தாலும் நம் காதல் மறையவில்லை. சோதனை வந்தாலும் நாம் சேர்ந்து நிற்கிறோமே.
இப்போ எங்க போறோம் அப்படின்னா, மகியை வந்து ஸ்கூல்ல கூப்பிட போறோம். நான் வந்து பாத்தீங்க அப்படின்னா நைட்டி ஃப்ராக்ல இருக்கேன். ஏன்னா நான் கார்லயே தான் இருப்பேன். ஏன்னா அம்மா வீட்டுக்கு போறேன். அதனால சரி நான் அப்படியே வந்துடலாம் அப்படின்னு சொல்லி வந்துட்டேன். ஏன்னா திருப்பி ட்ரெஸ் சேஞ்ச் எல்லாம் நம்மளால பண்ண முடியாதுங்க அப்படின்ற மாதிரி. இன்னைக்கு வந்து மகிழனுக்கு வந்து ஒரு சர்ப்ரைஸ் பண்ண போறோம் நம்ம. எப்படி தெரியுமா?
என்ன?
அவனோட ஃபேஸ்ல ஒரு ரியாக்ஷன் பார்க்க போறோம்.
என்ன?
கூத்தாண்டனுக்கு போறோம்னு சொன்னோம்னா அவன் ஃபேஸ்ல ஒரு சந்தோஷம் வரும் பாருங்க. அது எப்படி அவன் சிரிக்கிறான், ஹாப்பியா ஃபீல் பண்றான் அப்படின்றத நீங்க பாப்பீங்க. இந்த வீடியோல ஃபுல்லா பாருங்க. கூத்தாண்டன்னாலே அவனுக்கு பிடிக்கும். எனக்கெல்லாம் முதல்ல கூத்தாண்டன்னாலே பிடிக்காது. இப்ப வந்து நம்ம ஊருக்கு போகணும்னு ஒரு ஆசை வருது. அந்த மாதிரி மகிழனுக்கு வந்து கூத்தாண்டன் அப்படி, அது மட்டும் இல்லாம கீரமங்கலம் அப்படின்னு சொன்னாலுமே பாத்தீங்கன்னா அவனுக்கு ஒரு ஹாப்பியா வந்துடும். அது மட்டும் இல்லாம தென்காசிக்கு போறோம் அப்படின்னு சொன்னாலும் ஹாப்பி வந்துடும். ஏன்னா ஒரு தம்பி இருக்கான்ல. அந்த மாதிரி மூணு ஊரை அவனுக்கு மைண்ட்ல பதிஞ்சிருச்சு. தென்காசி, கீரமங்கலம், கூத்தாண்டன்றது வந்து பதிஞ்சு, சிவகங்கன்றது மட்டும் பதியல. ஏன்னா இல்ல எங்கேயாவது இருந்துட்டு சிவகங்கைன்னு சொன்னா சிவகங்கை வேணாம் அப்படின்னு சொல்லுவான். ஏன்னா சிவகங்கையில வந்து எங்க வீடு இருக்கு அப்படின்னு அவனுக்கு ஒரு ஐடியா. கூத்தாண்டன் வந்து தனி ஊரு அப்படின்ற மாதிரி அவனுக்கு ஒரு ஃபீல். மற்றபடி வந்து இப்போ வந்து நாங்கள் வந்து கூத்தாண்டன் போயிருந்தோம், சிவகங்கை போமா கிளம்புவோம் வீட்டுக்கு அப்படின்னு சொன்னா வேணாம் வேணாம் அழுவான். இது மாதிரி கீரமங்கலம் போயிட்டு இந்த வட்டெல்லாம் வரும்போது ரொம்ப அடம் பிடிச்சான். என்ன அந்த மாதிரி அவனுக்கு சிவகங்கைன்னா பிடிக்காத, அவனுக்கு கூத்தாண்டன்னா ரொம்ப பிடிக்கும். கூத்தாண்டன்னா எந்த ஊர்னா நான் பிறந்து வளர்ந்த ஒரு சூப்பரான அழகான ஊர் ஊரு. அது எங்க ஊருக்கு குறை சொல்லாம நீ இருக்க மாட்டேன். அப்புறம் உங்க ஊரை குறை சொல்லுவேன் பாத்து.
எங்க ஊர்ல எல்லாமே இருக்கு.
சரி, உங்க ஊர் பெஸ்ட் தான்ப்பா. எங்க ஊர் எனக்கு பெஸ்ட். ஓகேவா? நம்ம வந்து இப்போ வந்து மகிழ்
சிவகங்கை சொல்லு, உங்க ஊரை சொல்லாத. உங்க அது ஊர் இல்ல, அது ஏரியா, அது ஒரு தெரு.
தெரு, அந்த தெரு எனக்கு பெஸ்ட் தான் ராமா. எனக்கு வந்து எங்க ஊர் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஓகேவா? அவங்கவுங்களுக்கு அவங்கவுங்க ஊர் பிடிக்குன்ற மாதிரி எனக்கு எங்க ஊர் பிடிக்கும். கல்யாணத்துக்கு முன்னாடி பிடிக்காது.
நடிக்கிறா, நடிக்கிறா, நடிக்கிறா.
ஏய், கல்யாணத்துக்கு முன்னாடி பிடிக்காது, இப்ப பிடிக்கும்.
இப்ப வந்து மயிலனோட இதை, மயிலை எவ்வளவு சந்தோஷப்படுறான் மட்டும் அடுத்து சர்ப்ரைஸ், அதை பாருங்க எப்படி சந்தோஷப்படுவாங்க.
மயிலனோட எதை, மயிலனோட சர்ப்ரைஸ். அது மட்டும் இல்லாம இன்னைக்கு நைட்டு வந்து ஒரு சும்மா மினியா ஒரு கியூட்டான ஒரு விஷயம் நடக்க போகுது.
எங்களுக்கு வந்து தீபாவளி தீபாவளி வருது.
தீபாவளி சீரு தீபாவளி சீரு. வருஷ வருஷம் எங்க அம்மா 3 பிள்ளைங்களுக்குமே எது இருக்கோ இல்லையோ, காசு இருக்கோ இல்லையோ, இருக்கிறத வச்சு எங்க அம்மா எங்களுக்கு ஏதாவது பண்ணிடும். அந்த மாதிரி எங்க ஃபேமிலியில இருக்க எல்லா குட்டீஸ்களுக்கும் இதோட நான் எடுக்கலனாலுமே எங்க அம்மா கஷ்டப்பட்டு எடுத்திருக்கா. அது எனக்கு தெரியாது. முந்தானே நான் வீட்டுக்கு போனேன். அப்பதான் கட்ட போய் தூக்கி பவ்யா, அம்மா அம்மா எனக்கு ட்ரெஸ் எடுத்திருக்காங்க பாருங்கம்மா அப்படின்னு சொல்லிச்சு. அம்மா மகிழனுக்கும் எடுத்திருக்குமா அப்படின்னு சொல்லிச்சு. அப்புறம் பார்த்தேன், அந்த ட்ரெஸ் எல்லாம் இருந்துச்சு. எனக்கு எல்லாத்துக்குமே ட்ரெஸ் எடுத்திருக்கோம். பாருங்க இந்த வீடியோல சீரு வீடியோ, அந்த ட்ரெஸ்ஸஸ் எல்லாம் நான் காமிக்கிற வீடியோல ஃபுல்லா பாருங்க. நான் போய் மயில சர்ப்ரைஸ் பண்றோம், அதையும் பாருங்க. ஸ்கூலுக்கு வந்தாச்சு. மகியை கூப்பிட்டா ராமே போயிட்டுக்கான். உங்களுக்கு காமிக்கிறேன். அவங்க அப்பாவோட திரு திருன்னு ஓடி வர்றோம் பாருங்க. ஆளை காணமே. என்னடா மகி யூனிஃபார்மே மாத்திட்டு வந்துட்டான். வாங்க சார். அம்மா வர சொன்ன வந்துட்டேன். என்ன பண்ணலாம் சொல்லு? என்ன ட்ரெஸ்ஸை காணா? உனக்கு ஒண்ணு சொல்லவா? என்ன சொல்ல? நம்ம கூத்தானன் போலாமா? ஐயே, சும்மா சொன்னடா. சரி கூத்தானன் போவோம். இப்ப போமா கார்ல? ஐயோ, ஏன் கூத்தானன் உனக்கு பிடிக்குமா மகி? ஏன் கூத்தானன் உனக்கு பிடிக்கும்?
அச்சுமா பவ்யா தியெல்லாம் இருக்கனால பிடிக்குமா? ஆ? அதனால பிடிக்குமா? அப்ப சிவகங்கை பிடிக்காதா உனக்கு? கூத்தாண்டன் தான் பிடிக்கும். ம்ஹும். சரி, உனக்கு வந்து கூத்தாண்டன் பிடிக்குமா இல்ல கீரமங்கலம் பிடிக்குமா?
கூத்தாண்டன்.
கீரமங்கலம்
பிடிக்காது.
தென்காசி
பிடிக்காது.
கூத்தாண்டன் தான் பிடிக்குமா? அட பாவி. சிவகங்கை?
அம்மா,
எங்க அம்மா எங்களுக்கு என்ன பண்ணுது?
அந்த பையன் மகிக்கு
மகிக்கு வாங்கினதா? மகிக்கு என்ன எடுத்திருக்க காமிங்க.
மகிக்கு பேண்ட் சட்டை,
அவங்க ராமனுக்கு வேஷ்டி, சேலை,
வேஷ்டி சட்டை, சேலை, அதுக்கடுத்து அதுக்கடுத்து காரம், பூவுங்க.
ஸ்வீட்டு, ஆ இதெல்லாம் வந்து தீபாவளி சீர்.
தம்பி வரட்டுமா வாங்கிக்கலையா?
ராமே வரட்டும், நாங்கள் சேர்ந்து வாங்கிக்கிறோம்.
இது வந்து இது யாருக்கு தெரியுமா?
இது யாருக்கு? அது ஸ்பெஷல்.
அது ஸ்பெஷல் சொல்ல மாட்டேன்.
அது ஸ்பெஷல் சொல்ல மாட்டோம் நாங்கள்.
சொல்ல மாட்டோம்.
அதை வந்து கொஞ்ச நாள் ஒரு நாள் கேப் விட்டு தான் சொல்லுவோம். எங்கள் அம்மா பாருங்க கொடுக்கறதுக்கு ரெடியாக இருக்கு. ஆனால் வாங்க நாங்களே ரெடியா இல்லை. இந்த வட்ட தீபாவளி சீர் 3 பேர்த்துக்குமே ரெடி ஆயிடுச்சு. இனி வந்து சங்கரிக்கு மதுவிளக்கு மேலே இருக்கு. அது வேணா கூப்பிட்டு வந்துடுவா. மதுவிளக்கு, மதுவிளக்கான சீரு. மாப்பாக்கு வேஷ்டி சட்டை, பவ்யா தியா எல்லாமே மம்மியோட கை வண்ணம் தானா? இந்த ட்ரெஸ் எப்போ? இந்த ட்ரெஸ் ரெண்டு ஒரே மாதிரியா தியாக்கும் பவ்யாக்கும்? இந்த ட்ரெஸ்ஸு.
ஆமாம், கலரு வேற வேற.
ஆ, இது எங்களுக்கு. ஆனால் இன்னும் கொடுக்கல, வெயிட்டிங்கில் இருக்குது. சேலை பார்க்குறீங்களா? சேலை எப்படி இருக்குன்னு. இது வந்து தியாக்கு ஓப்பன் பண்ணி காமிக்க இருங்க. இது பார்த்தீங்க அப்படின்னா சங்கரி வரட்டும், சங்கரி வரட்டும். சங்கரி இப்போ வரேன்னு சொல்லியிருக்கு 9 மணிக்கு. இது வந்து பார்த்தி மாமாக்கு. எல்லாத்துக்கும் கலருக்கு மேட்சாக வாங்கியிருக்காங்க. இது தியாக்கு. அது யாருக்கு?
இது சங்கரிக்கு.
சிவாக்கு. பவ்யாக்கு கீழே ட்ரெஸ் இருக்கு, கீழே அச்சுமாக்கா. என்ன சும்மா இது வாங்குறதுக்காக தூங்காம உட்காந்துருக்கியா? ம் சரி, அவன் அப்புறம் மதுவில் சங்கரி வர லேட் ஆகும்னா அவன்கிட்ட கொடுமா, இவன்ட்ட அச்சுமாட்ட.
சின்னஞ்சிறு கூட்டுக்குள்ள சொர்க்கம் இருக்கு. அட சின்ன சின்ன அன்பில் தானே ஜீவன் என்னும் இருக்கு. பட்டாம்பூச்சி கூட்டத்துக்கு பட்டாயதுக்கு? அட பாசம் மட்டும் போதும் கண்ணே, காசு பணம் என்னத்துக்கு? பச்சை கிளிகள் தோளோடு, பாட்டு குயிலோ மணியோடு, பூலோகம் ஆனந்தத்தின் இல்லை.
10. இந்தா அஜ்மு அஜ்மு.
இந்த பூமிக்கு கண்ணீர் சொந்தமில்லை. அட சின்ன சின்ன அன்பில் தானே ஜீவன் என்னும் இருக்கு. பட்டாம்பூச்சி கூட்டத்துக்கு பட்டாயதுக்கு? அட பாசம் மட்டும் போதும் கண்ணே, காசு
தீபாவளி சீர் என்னென்ன இருக்குன்னு நான் இதுல காமிக்கிறேன் உங்களுக்கு ஒரு வாட்டி.
அங்கே உட்காந்துரு.
உட்காந்து காமிக்கவா? தெரியுதா நல்லா?
தெரியுது, உட்காரு. நான் லைட்டா இப்போ தெரியுது.
ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா ஒரு மிச்சர் பாக்கெட்டு. ஏன்னா 3 பேத்துக்கு மிச்சர் பாக்கெட்டு. அதுக்கு அடுத்து வந்து ஒரு பூ சுத்திடுவோம், நம்ம சுத்திடுவோம் பூ. அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா ஸ்வீட் பாக்ஸ். கை நிறைய காசு. ஃபர்ஸ்ட் டைம் எங்களுக்கு இவ்வளோ காசு எனக்கு கொடுத்துருக்காரு. ஓகே, அதுக்கடுத்து பார்த்தீங்க அப்படின்னா மகிழனுக்கு ஷர்ட்டு, நல்லா சாஃப்டாக ஒரு ஷர்ட்டு. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா பேண்ட்டு. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இது பார்த்தீங்க அப்படின்னா என்னோட சாரீனா எனக்கு ரொம்ப பிடிச்சி சாஃப்டான ஒரு சேலை, நல்லா சாஃப்டாக இருக்கும் கட்டுறதுக்கு. க்ரீன் கலர். நான் வந்து மேட்சாக போடும்போது கண்டிப்பாக நாங்கள் வீடியோ எடுக்கிறோம் ஏதாவது ஃபங்க்ஷன் டயத்தில். இது பார்த்தீங்க அப்படின்னா ராமனுக்கு ஷர்ட்டு வேஷ்டி எடுத்தாச்சு. இதுதான் இந்த வட்ட தீபாவளி சீரு. எப்படி இருக்கிறாமா? இந்த வட்ட தீபாவளிக்கு வந்து என்ன ட்ரெஸ் போட போறோன்றதை ஆவலா நாங்களே வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
நல்லா இருக்கு.
நாங்களே எதுவுமே எடுக்காம இருக்கோம்.
நிறையா இருக்கு, நிறையா இருக்கு.
பார்ப்போம், நிறைய இருக்குன்னு இல்லை, சும்மா ராமனுக்கு தாங்க இந்த வட்ட தீபாவளி.
எனக்கு நிறையா இருக்கு.
ராமனுக்கும் மகிக்கும் தான் தீபாவளி.
மகிக்கு
எங்களுக்கெல்லாம் தீபாவளி கிடையாது. எங்களுக்கு பழைய சேலை
6 7 சட்டை தச்சிருக்கு. 7 சட்டை தச்சிருக்கு. 7 சட்டை தச்சிருக்கேன்.
ஏற்கனவே வந்தது, ஏற்கனவே வாங்கி குடீஸ் எல்லா வீடியோவிலையும் ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க. சீர் கொடுத்தது எல்லாமே வட்ட வட்ட எங்கள் அம்மா வந்து எது இருக்கோ இல்லையோ, ஆமாம் இந்த வட்டம் கொஞ்சம் காசு வச்சுருந்தாங்க.
ஏன் இந்த வாட்டி வந்து காசு வச்சிருந்துருக்காங்க?
அது ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. வட்ட வட்டம் எங்கள் அம்மாவில் எது முடியுதோ அதை பண்ணிடுவாங்க. அதே மாதிரி இந்த வருஷமும் எனக்கு சேலை எடுத்து கொடுத்துருக்காங்க.
இந்த வாட்டி எங்களுக்கு தீபாவளியே கிடையாது.
ஆமாம், தீபாவளி கிடையாது. முக்கியமாக ஒரு விஷயம், ஒரு சர்ப்ரைஸான ஒரு விஷயம் இருக்குன்னு சொல்லியிருந்தோம். அது என்ன விஷயம் இந்த வீடியோவில் நான் ஷேர் பண்ணது. அப்போ நாளைக்கு ஈகராக வெயிட் பண்ணுவாங்க வீடியோக்காக.
ஆமாம்,
என்ன அப்படின்னா, எங்கள் ஊர் பழக்கம் வந்து, எங்கள் ஊர் பழக்கமும் சரி, அத்தை மாமா அத்தை ஊர் பழக்கமும் எல்லா ஊர்லேயும் ஃபஸ்ட்டு வந்து இருக்கு.
எங்களுக்கு தீபாவளி நிறையா ஊர்லேயும் இருக்குது. ஆமாம்,
எனக்கு தெரியல இவங்க ஊரில் இருக்குமா, இருக்குன்னு சொன்னாங்க. என்ன அப்படின்னா, இப்போ வந்து இப்போ எங்கள் வீட்டில் வந்து ஒரு ஆள் இறந்து போயிட்டாங்கல்ல, ஆச்சி இறந்து போனால் நாங்கள் தீபாவளி கொண்டாடக்கூடாது. அதனால எங்கள் ஊர் பழக்கம் என்ன அப்படின்னா, அதாவது சிவகங்கையிலையும் சரி, எங்கள் அம்மா வீட்லேயும் சரி, எல்லார் வீட்லேயும் பழக்கம் என்னன்னா, சம்மந்தி வீட்டார் இப்போ தீபாவளி கொண்டாடலை, அவங்க வீட்டில் யாராவது டெத் ஆகிட்டாங்க, ஒரு வருஷம் ஆக போகுது, ஆனால் இன்னும் தீபாவளி கொண்டாட முடியலன்னா எங்கள் சம்மந்தி வீட்டார் எங்கள் அம்மா வீட்டிலேருந்து அவங்களுக்கு ட்ரெஸ்ஸு, பலகாரம், எங்களால் என்னென்ன முடியுமோ அது எல்லாமே, அதாவது எங்கள் அத்தை மாமாவுக்கு, எங்களுக்கும் சரி எங்கள் அத்தை மாமாவுக்கும் சரி, எங்களுக்கு எடுத்து கொடுத்துட்டாங்க எப்பயும் போல் அதே மாதிரி எடுத்து வாங்கியாச்சு எனக்கு, மகிக்கு, ராமனுக்கு. ஆனால் எங்கள் அத்தை மாமாவுக்கு சேலை, சட்டை, வேஷ்டிலாம் எடுத்து எங்களால் முடிஞ்ச பலகாரத்தெல்லாம் கொண்டு போய் பழத்தட்டோட வச்சு கொடுத்துட்டு வருவாங்க. இது எங்களோட முறை. உங்கள் ஊரில் இந்த முறை இருக்கா? இதுவரை நீ கேள்விப்பட்டிருக்க மாட்டேன், ஆனால் அத்தை இருக்குன்னு சொன்னாங்க.
கேள்விப்படல. அம்மா அத்தை இருக்கு, அம்மா இருக்குன்னாங்க.
ஆமாம், அந்த மாதிரி பண்ணுவாங்கன்னு சொன்னா, நாளைக்கு அந்த ஒரு குட்டியான ஃபங்க்ஷன், எங்கள் வீட்டு ஃபங்க்ஷன்னு சொல்ல முடியாது, தீபாவளிக்கு எங்கள் வீட்டை கொண்டாட முடியாதுன்றனால அத்தை மாமாவுக்கு இந்த இது ஒரு பண்ணுற சடங்குன்னு வச்சுக்கலாம். என்ன இது ஒரு சடங்கு சம்பிரதாயம் மாதிரி அப்படி வச்சுக்கலாம்.
ம்.
அந்த இது நாளைக்கு நடக்க போகுது. நாளைக்கு அம்மா வராங்க, அப்பா வராங்களான்னு தெரியல. நான் அத்தை அம்மா அப்பாவை கூட்டிகிட்டு வந்துருங்க, என் அண்ணனை கூட்டிகிட்டு வந்தாதே நான் வாங்குவேன் அப்படின்னு சொன்னாங்க. பாப்பா எங்கள் அப்பா வராரான்னு தெரியல. எங்கள் அப்பா மோஸ்ட்லி எந்த இடத்துக்கும் வரவே மாட்டார், இழுத்துட்டு தான் போகணும் எங்கள் அப்பாவை. பாப்பா முடிஞ்ச அளவுக்கு போகலாம். நாளைக்கு அந்த வீடியோ ஒரு சூப்பரான வீடியோ. அதுக்கடுத்து ஒரு வீடியோ வருது. அதான் ரொம்ப சர்ப்ரைஸான வீடியோ தான், மிஸ் பண்ணாமல் பாருங்கள். ரொம்ப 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 நீங்கள் ஈகராக வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்த ஒரு ஃபேமிலி மூமெண்ட்டான வீடியோ தான். நாளைக்கு என்னென்ன பண்ணுறோம், எப்படி பண்ணுறோம், அதுவே உங்களுக்கு ஒரு சர்ப்ரைஸாக தான் இருக்கும். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலில் புதுசாக ஆயிடுச்சு பார்க்குறீங்கன்னா அப்படியே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, கிளிக் பண்ணிக்கங்க.
நெக்ஸ்ட் என்ன வீடியோ வரப்போகுதுன்னு ஈகராக வெயிட் பண்ணுங்க. நாளைக்கெல்லாம் சாரி கட்ட போகிறேன் நான், அதெல்லாம் ஃபுல்லாக பாருங்கள். ஓகேவா? ஸ்கிப் பண்ணாதீங்க. பாய்.